கேட்டேனே எங்கே, அத பார்த்தேலா எதையோ நினைச்சேன் அதையே புடிச்சேன். ஆம்பளையா மனசு போல நடப்பேன். இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு இருக்கு? வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா. கேட்டேனே அங்கே, அத பார்த்தேலா இங்கே. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாரு என் நாட்டு நட போட்டு வருவா. மடிசாறு புடவைக்கு இல்லாத மடிப்பா வேறாரு என் நாட்ட நட போட்டு வருவா. தெரியாதண்ணா, தெரியாதண்ணா, புரியாதண்ணா, அழகில்லையோ நேக்கு வசியம் பண்ணட்டுமா?
தெரியாதனா
வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா, வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா. நாளி ஆயிடுத்தோ இல்லையோ, நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாமி அனுசரிச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
ஆமா ஆமா.
ஆமா, கிட்டு எங்கே?
மாமி,
ஆனா என் செல்ல குஞ்சு
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது.
வாயை திறந்தா உடனே திருப்பி வாங்கி என்ன அம்பி, ஏண்டா என் போடணுமா?
மாமி, மாமி உங்களை பார்த்து போறேன்னு நினைச்சு மாமி. இல்ல மாமி,
வாயில போடுறா அபிஷ்டு கிராதக சனின்னு பீட.
இல்ல மாமி,
மாமி வாய் மாமி வாயில போட
என்ன சொல்லிட்டு இருக்க?
மாமி
சொல்றாங்க.
ம்?
கிண்ணத்துல போட சொன்னேன் மாமி, உங்க காதுல ஒரு தாக்கல் போடணும்னு நினைச்சேன்
என்ன சொல்லிட்டு இருக்க? என்ன தாக்கம்? சீக்கிரம் சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
மாமி.
தாக்கம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா மாமி, நீங்க முன்ன மாதிரி கிடையாது மாமி.
ஏண்டா அம்பி அப்படி சொல்லிட்டு இருக்கே?
அப்பெல்லாம் அம்பி பையில பார்த்தோன்னா அம்பி முத்து அப்படியே அப்படியே ஓடி வந்து கக்கத்துல தூக்கி உட்கார,
ஆமா, ஐயோ நீ ஏறி ஏறி இடுப்பு ஒரு பக்கம் போயிடு துணைக்கும்.
இல்ல கக்கத்துல தூக்கி உட்கார அவ தூக்கி தூக்கி வைக்கிறீங்களா?
ம் ஏண்டா அம்பி, அப்ப நீ குழந்தையா இருந்த சங்குன்னு தூக்கி வச்சுண்ட, இப்ப நீ குமரனாயிட்டனோ இல்லையோ, பாக்குறவன் நம்மள தப்பா பேசுவாளோ இல்லையோ, முடியவே முடியாது.
இப்ப சங்குல அதனால சங்குல அதனால சங்குல வைக்கிறது இல்ல. சரி மாமி, சரி தூக்கி உட்கார வேணாம்.
சரி, ஆமா.
பால் கொடுப்பேல, நானும் சப்பி சப்பி சாப்பிடுவேன்ல, நீங்க ஒரு நாளாவது கொடுத்துருப்பேன்.
ஏண்டா அம்பி, நீ சப்பி சப்பி சாப்பிட்டு தொய்வாயிடுத்தோ இல்லையோ, அதனால இனிமே நீ பால் சாப்பிடாத, சீம்பால் கூட வராது.
அதனால மாமி, நீங்க என்னைக்காவது எந்த வேலையாவது சொல்லி நான் மறுத்திருக்கேனா?
அதானே நான் சொன்ன உடனே கேப்பியே நீனே.
இல்லைன்னா என்னையா இருந்தா உங்க இதுலயே தேய்ச்சிருவேன்.
அம்பி உண்மையாலுமேடா நோக்கு என்ன பிரச்சனையோ இல்லையோ, நேக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கிறது.
ஏன் மாமி? ஆமா ஆ மாமி, அன்னைக்கு நீங்க தூக்குடான்னு சொன்னீங்க, உடனே தூக்குனேன்.
ஆமா,
வைடான்னு சொன்னீங்க, உடனே வச்சேன்.
எப்ப வச்சுட்டே இருப்பியடா?
ஆமா மாமி, நீங்க எடுங்கன்னு சொல்ற வரைக்கும் எடுக்கிறதே இல்லை.
நான் சொல்லுவேனாடா.
ஆமா மாமி, ஆமா.
ஆமா, என் ஆத்துக்காரங்க.
ஏ அன்னைக்கு பார்த்தா தென்னை மரத்துல ஏறுறான்னு சொன்னீங்க, ஏறுனேன்.
ம் சரி.
எல்லா வேலையும் பார்த்தேன்னா. ஆனா பாருங்க, இந்த புல்லுக்கட்டு கருப்பா இருக்காள் இல்லையா,
சீ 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 சூத்ரா பொம்னாட்டி பேரு நம்ம அகத்துல சொல்லாதே, அடுத்து கேட்டா தப்பா போயிரும்.
அவன் சூத்திரா பொம்மாடி பேர் சொன்னதுக்கே
ஐயோ, அவ பேரை சொல்லாதடா, அக்ரகாரமே காரி துப்பும்.
உன் புருஷனையும் துப்புது.
என்ன சொன்னே?
அங்க கசமுசா நடந்து போச்சு.
என்ன கஷ்டமுஷ, அந்த பேரு வித்தியாசமா இருக்கிறதே.
போங்க மாமி, நீங்க வெள்ளந்தியாவே இருக்கிறீங்க, எழுத்ததெல்லாம் பால்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்னடா? ஏண்டா அம்பி என்ன சொன்னே?
அங்க பாருங்க, அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்ன நடந்ததோ?
புள்ள கட்டு கருப்பா இருக்காளா இல்லையா?
அவ இருந்திருப்ப நமக்கு என்ன அவளை பத்தி?
இல்ல கேளுங்க, அங்க நடந்த நடந்த மாதிரி சொல்லணுமா இல்லையா?
என்னடா அம்பி விபரீதம் நடந்துருந்தா?
ஆமா ஆமா மாமி.
சீக்கிரம் சொல்லுடா.
அதை எப்படி மாமி?
நேக்கு நேக்கு பட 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 படன்னு வருதுடா.
அதை எப்படி மாமி?
அம்பி அம்பி ஜலத்தை வேஸ்ட் ஆக்காதே. ஜலம் வரதே இப்ப பெரிய விஷயமா இருக்கிறது, கீழே வேஸ்ட் பண்ணாதேடா அம்பி.
மாமி, உங்களுக்காக நான் தலை விடுறதுல தப்பே இல்லை மாமி.
என்னடா? ஐயோ சும்மா சும்மா ஜலத்தை விடாத, உடம்பு வீக்கா போயிடும்.
ஓயம் போனா நீங்களே பிடிச்சி நிப்பாட்டணும்.
என்னடா அப்படி சொல்லிட்டு இருக்கே?
சரி மாமி, ஆனதாச்சு போனது போச்சு.
சரி சீக்கிரம் சொல்லு.
நான் சொல்றேன் உண்மையை. நீங்க என்ன செய்றீங்க தெரியுமா? கொஞ்ச நேரத்துக்கு நடிச்சு காட்டுங்க.
நடிக்கணுமா? ஐயோ எனக்கு நடிக்கவே வராதே.
இங்க இருக்க சும்மா இடையில குறுக்கு மறுக்குமா பேசினேன்னு அவன் சொல்ல மாட்டேன்.
என்ன திடீர்னு நடிக்க சொன்ன பெரிய சாவுத்ரியா?
போங்க மாமி, நீங்க எது கேட்டாலும்
அம்பி அம்பி கோபப்படாதடா, மாமி பச்சனை நோக்குதானே.
நீங்க புள்ள கட்டுக்கிற பாய்
ஐயோ அவ பேரை நேக்க வைக்கலானே பேச்சுக்கா நீனு.
ஒரு பேச்சுக்கு தானே மாமி. அம்பி பையன் தாத்தா நடந்தது நடந்த மாதிரி சொல்ல போறேன்.
ஆமா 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 ஆமா,
ஆமா, நீங்க புள்ள கட்டுக்கிற பாய், அம்பி தாத்தா.
சீக்கிரம் சொல்லு, நாளை ஆயிடுத்தோம்.
அடியே உன்னே தாண்டி, ஏ உன்னே தாண்டி
டேய் என்ன என்னடா சொல்லிட்டு இருக்கே? நான் நோக்கு தாய் மாதிரி. என்னடா திடீர்னு அலறு?
அதைத்தான் அப்ப இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அம்பி அழாதேடா.
போங்க மாமி, நீங்க எது கேட்டாலும் நீங்க எது கேட்டாலும் சந்தேகப்படுறீங்க.
அம்பி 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 சீக்கிரம் சொல்லுடா. ஐயோ அவளையும் இவாளையும் சொல்ற, ஆனா என்ன விஷயம் சொல்ல மாட்டேன்றானே.
நீங்க புள்ள கட்டுக்கிற பையன், அம்பி பையன் தாத்தா, அப்ப தான் நடிக்க முடியும்.
சரி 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 சரி.
அடியே இங்க என்னடா
வா, அவ இவாள கூப்பிடுறா.
இவன் அவளை
சரி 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 சரி. ஆ ஆ
இங்க என்னடி மச மச நின்றுகிட்டு இருக்க?
மஷ மஷனா இது என்ன புது பாஷை?
வாடி கிட்டத்துல வாடி.
கிட்டையா?
அப்ப கிட்ட வராம அப்படியே நின்னா மசுரை புடுங்குவா பண்ணி.
அவ ஏன் இவளை கிட்ட கூப்பிட்டு இருக்கா?
தாத்தா கூப்பிட்டா, அவ கூப்பிட்டோன்னு அப்படியே வெடுக்கு வெடுக்கு புடுக்கு புடுக்கு வந்தா வந்து.
ஐயோ வெடுக்கு வெடுக்கு புடுக்கு புடுக்குன்னு வந்துட்டாளா?
ஆமா, படுக்கு படுக்கு வந்துகிட்டு இருந்தா. அப்படியே கையை பிடிச்சா.
கைய பிடிச்சிட்டாளா? தீட்டு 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 தீட்டு. ஐயோ பின்னாடி லட்சுமி இருக்கா, கோமயத்தை புடிச்சிட்டு வா, அக்கறக்கார பிள்ளை தெளிக்கணும்.
கையை பிடிச்சதுக்கு எப்படின்னா அங்க நடந்தது அப்புறம் சொன்னோன்னு என்ன ஆகும்?
ஐயோ என்னடா சொல்லிட்டு இருக்கேன் அம்பி?
நீ சுரேஷ் பெட்டியை கவுக்க பாக்குற. இங்க வா, கையை பிடிச்சா மாமி.
ஐயோ தொட்டுட்டா.
தொட்டது மட்டும் தானே, அப்புறம் என்ன நடந்துன்னு சொல்றீங்க வாங்க.
சொல்லு.
முனி கையை பிடிச்சா, அப்புறம் பக்கத்துல இழுத்தா.
புடிச்சு பக்கத்துல இழுத்து.
மாமி இப்படி எட்டத்துல இருந்தா மசூலோட வராது.
ஏண்டா அதுக்குன்னு மாமியை நீ பண்ணுவியா?
பக்கத்துல வா. மாமியை பழ மாமியோட அம்மாவையா பண்ண சொல்றீங்க?
ஐயோ கிராதகா.
அப்புறம் தாத்தா கையை தூக்கி மேல ஓட்டுட்டான். நான் போடுற தாத்தா போட்டா புள்ளுக்கிட்டு.
தாத்தா போட்டுட்டார்.
ஆமா, அப்படியே ஒரு அணப்ப அணைச்ச அட நாளைக்கு தாத்தா போட்டுக்கிட்டு அணைக்கிறாரு.
ஐயோ
நான் வெயிட் பண்ணா வருகோ.
அவளை போய் ஏன் இவ நினைச்சா? சொல்லு சொல்லு.
நினைத்தேன் இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம். உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம்.
இருவர் என்பதே இல்லை, இனி நான் ஒருவர் என்பதே உண்மை.
இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இரவுக்கு பகலுக்கு இனி என்ன வேலை?
இதயத்தில் விழுந்தது திருமண மாலை.
உறவுக்கு உரிமைக்கும் இருந்தது நேரம். உலகம் நமக்கு ஆனந்த கோலம்.
இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மையா? இருவர் என்பதே இல்லை, இனி நான் ஒருவர் என்பதே உண்மை.
பாதி கண்களை மூடி திறந்து
பார்ப்பதில் இன்பம்.
பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி பாதியாய் இருவரும் மாறி பழக வித்தைய பல்லை இன்பம். காதல் என்பது துன்பம் இனிமே மாறி கொண்டுதான் இன்பம். காதல் என்பது துன்பம் இனிமே.
ஏடா அம்பி, அவளை இங்க இழுத்துட்டு வா.
மாமி
இந்த அகத்துல ஒண்ணு அவ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
இல்ல மாமி, நான் இருக்கணும்.
போடா, வாயில வருஷம் போச்சு தேக்க.
மாமி என்ன நடக்கு? உள்ள கூட்டி போனா மாமி, கூட்டி போனா கதவை அடைச்சிட்டா. துறவச்சு ஓடுற ஓட்டையில கண்ணை வச்சுக்கிட்டு பாக்குறேன். புள்ளுக்கட்டு கருப்பாயும் தாத்தாவும் கட்டி பிடிச்சிருந்தா.
ஐயோ அம்பி, ஐயோ
பிள்ளை பின்னாடி பாக்குறேன், அந்த வைக்க படம் இருந்துச்சு பாருங்க மாமி. அந்த வைக்க படக்குள்ள தாத்தா அந்த புள்ளுக்கட்டு
ஐயோ, இதுக்கு மேல சொல்லாத, நேக்கு கொமட்டுறது.
ஒண்ணு கோவாட்டா அந்த கேட்காளுங்க கொண்டு தள்ளி விட்டுவிட்டு போய் பாக்குறேன். வைக்க படப்பு கிடு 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 இப்படி ஆடுது மாமி.
என்ன ஒரு நாள் கூட அப்படி ஆனதுல அகத்துல.
நீங்க போய் பாருங்க, இப்படி இப்படி ஆடினா பரவாயில்ல, இப்படி இப்படி ஆடிக்கிட்டு இருக்கு.
வரட்டும் வரட்டும்,
சரி சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இருந்து வைக்கப்படல கொண்டு மாட்டுக்கு போற மாடு புழுத்துன மாட்டுது மாடு வாங்கி நான் ஏன் சொல்லட்டு.
சீ, இழுத்துட்டு வாடா அவ.
ஆனா ஒண்ணு, உங்க பிறந்தாத்துல இருக்குதா சுங்கடி சேலை,
ஐயோ, என் தோப்பட செல்லமா எடுத்து கொடுத்தா,
அதை புல்லு கட்டுக்கிற கொடுத்து அதுலயே முத்தம் கொடுத்துட்டா.
அவளுக்கு தூக்கி கொடுத்துட்டாளா?
தூக்கி முத்தம் கொடுத்தா வரட்டு.
வரட்டும்,
இன்னைக்கு இங்க சர்வசாரம் விட்டுறக்கூடாது மாமி.
விட மாட்டேனே.
இன்னைக்கு
இன்னைக்கு எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இல்லைன்னா
ஒண்ணு தாத்தா இருக்கணும், நான் இருக்கணும். என்ன ஏதுன்னு கேட்டு சொல்றதுக்கு.
அல்ஷன் வாடா.
தாத்தா
செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது,
பொண்ணு சிரிச்சு வந்தது.
செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது, சேத்த பூசி குளிக்க வந்தது, குளிக்கும் போது பழக்கம் வந்தது, பழக்கம் வந்ததும் மயக்கம் வந்தது, சிரிச்சு வந்தது, குளிக்க வந்தது, பழக்கம் வந்தது, மயக்கம் வந்தது. இந்தா இந்தா கேப்பாரு தெரியும்
நிப்பாட்டுப்பா, நிப்பாட்டுப்பா,
அகத்துக்காரி.
வாங்க அந்த பக்கம். அகத்துக்காரி வெக்கமா இல்ல? ஒரு பிராமணவா ஒரு அக்ரஹாரத்துல பாட்டு பாடுறாளே செவத்த பொண்ணு கருத்த பொண்ணுண்டு கேட்கவே காதெல்லாம் கிழிஞ்சிரும் போல இருக்கிறது. பாட்டு பாடுறா பாட்டு காரிக்கிட்டு முகரைய துப்பு அக்ரஹாரத்துல.
அதான் பெரியவா சொல்லுவா, மேட்டு பிச்சையை உழுதவனும் கட்டா மேம்படிக்கைய தொட்டவன் கட்டாண்டு.
என்னன்னு? ஆமா ஆமா, எடுப்பா இருக்கு புடுப்பா இருக்கு ஆள் இருந்தா பிள்ளை ஏங்கி ஏங்கி அழுதுன்னு இருக்குமா.
அதிகமா
சொல்லி பாட்டுவா. பாருங்க, அனாவசியம்.
அக்ரஹாரமே காரி துப்புது, வீதியில போக முடியல, போற எட்டியா காரி.
எதுக்கு துப்புறது? ஏன் வீட்டுக்கு போக முடியல? காரிக்கிட்டு உங்க இதெல்லாம் பூன்னு துப்புறா. அக்ரஹாரத்துல காது கொடுத்து என்னால கேட்க முடியல. இப்படி போயிட்டேலே இப்படி போயிட்டேலே இப்படி போயிட்டேலே, உங்களுக்கு நான் என்ன மோசம் பண்ணேன்? நீங்க கூப்பிட்ட நேரத்துல நன்னாதானே சமைச்சு போட்டேன், வீடெல்லாம் சுத்தம் பண்ணினே, இப்படி எனக்கு துரோகம் பண்ணிட்டேலே, நோக்க அறிவு இருக்கிறதா?
ஏய் அதிகமா பேசாத, நானா துரோகம் பண்ணேன், நேக்கு நீதாண்டி துரோகம் பண்ணிட்ட.
ஏ நானா பண்ணேன்? இங்க பாருங்க, இப்படி எல்லாம் பேசிட்டேன் நீங்க செத்து போனா கூட அந்த இடத்துல புல்லு முளைக்காது.
ஏய் இங்க வாடிங்க,
என்ன?
ராமானுஜகரகத்துக்கு வேலை போறேன்னு கேட்க போனியா?
ஆமா
எல்லா பொண்ணாட்டியும் வாகத்துக்கு போயிட்டா, நீ மட்டும் ராத்திரி வாகத்திலே படுத்துட்ட.
போயிட்டா? ஐயோ ஐயோ ஐயோ, அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம். இவன் செஞ்ச பழிய ஏன் தலையில போறல? நீங்க தூக்கி கொடுத்தா இல்லையா?
எதை?
என் தோப்பனாரத்துல சுங்குடி படம் கொடுத்தாலா இல்லையோ? அத போய் போய் அந்த சூத்திர பொண்ணுடி கொடுத்துருக்கீங்களே.
ஆமா கருப்பாய்க்கா.
ஆமா, அவ பேரை அப்படியே இழிச்சுட்டு சொல்லிக்கோங்க.
ஏண்டி கருப்பாய்க்கு நான் புடவை கொடுத்ததாக உனக்கு சொன்னது யாரு?
சொன்னவளை என்னைக்கு நான் காட்டி கொடுக்க மாட்டேன்.
கூட்டி தான் கொடுப்ப, காட்டி கொடுக்க மாட்டேன்.
என்னது
காட்டி கொடுக்க மாட்டோம்னா யாரு அவ?
அந்த பிள்ளையாண்டா இருக்க நொல்லி அம்பி
செய்ய மாட்டீங்க. சம்போ மகா
வேண்டாம் வர பாட்டும்
பிரச்சனை பிரச்சனை தீர்க்க நீதிபதி தான்.
சொல்லு சொல்லு.
இடையில பேசக்கூடாது. உன்னுடைய வாதம் என்ன, உனக்கு வந்த ஓதம் என்ன? இங்க கேளு, இடையில மாமி குறுக்க பேசக்கூடாது, உள்ள தள்ளி விடுவேன்.
அம்பி சீக்கிரமா கேளுடா, நான் கேட்டதுக்கு இல்லவே இல்லை, நீ தலையில வச்சு சத்தியம் பண்ணிட்டா.
உன்னுடைய நாமோதயம்
காலகண்டம்.
காலகண்டர். காலகண்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலகண்டர். காலகண்டர், உன்னுடைய வாதம் என்ன, உனக்கு வந்த ஓதம் என்ன?
நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை, சுக பிரச்சனை தான் சொல்லலாம்.
ஆ
இதெல்லாம் வெளியில சொல்ற பிரச்சனையா?
ஆமா பெரிய பிரச்சனை, சீக்கிரம் சொல்லுங்க.
பரவாயில்ல, சொல்லு, என்னன்னு கேட்டு சொல்றேன்.
பெரிய நல்லவங்க பேசிட்டு இருக்கேன்.
என் பொண்டாட்டி, பையன் மெதுவா, என்னுடைய பொம்னாட்டி அடுத்த வாரத்திலே படுத்துட்டான்.
ஓ மொண்டாட்டி மெதுவா மெதுவா இதை வெக்கம் இல்லாம அசர்ல சொல்லிக்கிறேன். ஆமா, உன் பொண்டாட்டிய படுக்கோட்டு நீ உட்காந்து வேடிக்கை பார்த்தியா?
அதான் வழக்கு.
அதே வழக்கு. உன் பொண்டாட்டி அடுத்த படுத்தாளா இல்லையான்னு நான் கேட்கிறேன். இதெல்லாம் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கியா, படுத்தாளா படுக்கலையான்னு? சரி சரி இருக்கட்டும். உன்னுடைய நாமோதயம் என்ன?
என் ஆத்துக்காரு என் பேரு காலக்குண்டி.
உன் நாமோதயம் என்ன, பேர் என்ன? காலை வண்டி காலையில அஞ்சரை மணிக்கு. ஆமா, உன்னுடைய வாதம்?
என் ஆத்துக்காரு தூக்கி கொடுத்துட்டா.
உன் புருஷன் உன் புடவைய தூக்கிட்டு கொடுக்கா, ஊர் பேர தூக்கிட்டு கொடுப்பேன்.
அம்பி விளையாடாதடா, எனக்கு பட படன்னு வர்றதுடா.
ஒரு தடவை காட்டுங்க.
எத
ஏய்
ஏன்னா இவ பேச்சு பேசிட்டா பேசிட்டே இருக்கணும். காசை காசுன்னு பார்க்காம பணத்தை பணம்னு பார்க்காம இழுத்துட்டு வந்தாலே மகாராணி.
என்னடி அவ பண்ணிட்டு இருக்கா?
என்ன பொம்னாட்டி அவ எப்ப பார்த்தாலும் தலையை விரிச்சு போட்டு பத்திரகாளி மாதிரி நின்னுட்டு இருக்கா. அவளை இழுத்துட்டு வராங்க.
இழுத்து
அகத்துல உள்ள வேலையை யாரு பாப்பா?
புட்டருகில் போய் எடுத்து புத்திரனை கண்டெடுத்து, புத்திரனை கண்டெடுத்து, புத்தருகில் போய் எடுத்து புத்திரனை கண்டெடுத்து பெண்ணகட தீர்த்து வாரே புகழ் வினை தாரும், பெண்ணகடை தீர்த்து வாரே புகவினை தாரும். ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, பாலனும் பாம்பாகி மன்னம் பாவி என்ன செய்வேன்? அம்மா அம்மா வென்று அலறி துடித்தானா அசையுடன் நானும் பெற்ற அருமை பாலகன். ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, பாலனும் பாம்பாய் மன்னன் பாவி என்ன செய்வேன்?
எப்ப பார்த்தாலும் அழுதுண்டு, எப்ப பார்த்தாலும் அழுதுண்டு. வாடி, ஏண்டி பொம்னாட்டி தானே நீனு, பொம்னாட்டி தானே நீனு? ஒரு அகத்துல இப்படி அழுதுண்டே இருக்கிறியே, இப்படியே அழுது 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 உன் அகத்தை அள்ளி வச்சு மூடிட்டு இப்ப ஏன் அகத்துல இப்படி அழுகுறியே, விலங்கு மாதிரி பத்திரகாளி மாதிரி தலையை விரிச்சு போட்டுட்டு என்ன நான் என்ன பண்ணேன்?
அம்மா
உன்னை அடிச்சனா?
அம்மாப்பா என்னம்மா
உன்னை கிழிச்சனா? இவகிட்ட பண்ணத்திட்டு இருக்க, அடுப்புல பாலை வச்சுட்டு
ஐயோ தீர வாசம். உன் பொண்டாட்டிக்கு நெஞ்சா இளவன் பஞ்சாடே தெரியல. இதை வச்சு ரெண்டு வருஷம் ஒப்பே தெரியுதா?
வாங்க.
வாங்கண்ணே வாங்கண்ணே. இந்த நாடகத்தில் நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடக கலைஞர்களுக்கு நமது வெங்களூர் கிராமத்தின் சார்பாகவும் நாடகத்தின் உபயதாரர்கள் மரியா மரியாதைக்குரிய ஐயா கருப்பையா அம்பலம் ராக்கு சித்ரா சித்ரா அம்மா அவர்கள் குடும்பத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறார்கள். இங்கு சிறந்த முறையில் உங்களுடைய சந்திரமதியாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மதுரையைச் சேர்ந்த மேகலா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறார்கள். அம்மா கைதட்டுங்க. இங்கு சிறந்த முறையில் உங்களுடைய காலகண்டர் தாத்தாவை நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்டிக்குளம் கண்டெடுத்த காலலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறார்கள். இங்கு சிறந்த முறையில் ஹார்மோனியம் செய்யக்கூடிய பேரானூர் கண்டெடுத்த சுரேஷ்குமார் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறார்கள். மிருதங்கம் செய்யக்கூடிய அண்ணாத்தரை அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறார்கள். இங்கு சிறந்த முறையில் ஆல்ரவுண்டை செய்து கொண்டிருக்கக்கூடிய மாரிமுத்து மாரிமுத்து அவர்களுக்கு அவன் மாறி விட்டுருவான். இங்கு சிறந்த முறை தாளம் செய்யக்கூடிய சிறுகம்பியூரை சேர்ந்த சின்னத்தம்பி அவர்களுக்கு ரெண்டு பவுன்ல செயின் போடுறோம்.
இங்கே பவுனாக நடித்து நம்மளெல்லாம் மகிழ்த்துக் கொண்டிருக்கும் மரியாதைக்கும் பாசத்துக்குரிய அருமை உடன்புறா சகோதரர் மேலூரை சேர்ந்த அஞ்சூரான் அறிவுராஜா அவர்களுக்கு கிராமத்தின் சர்வம், கம்பியாளர் சர்வம், உபதேச சர்வம் பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த ரொம்ப சிறந்த முறையில் சீன் அமைத்திருக்கக்கூடிய மலர்மணி சீன்கமேனி லிங்கபாலன் அண்ணா அவர்கள் அண்ணா அவர்களுக்கு போட்டுவிட்டுருக்கோம். இந்த நாடகத்தின் அமைப்பாளர் மரியாதைக்குரிய ஜெயக்கணேஷ் என்ற எலி அவர்களுக்கு பொன்னாடைப்படுத்தப்படுகிறார்கள். டீ கடை வச்சிருக்காரு அண்ணே. சிறந்த முறையில் டிகிரி காப்பி சாப்பிடணும்னா எந்த இடம்னே? கரிதாவூரணி. ஆமாம், அந்த இடத்துல காப்பி கடை திறந்துருக்கா, அங்கே போய் சாப்பிடுங்க. இங்கு சிறந்த முறையில் நாட்டிய தாரகையாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அருமை சகோதரி கொழுந்தியா திருச்சியை சேர்ந்த விஜய் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. எங்கள் சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஆர் எம் எஸ் தேவகோட்டையை சேர்ந்த அன்புக்குரிய சகோதரர்களுக்கு அருமையான ஒளி ஒளி அமைப்பு, கொட்டகை அமைப்பு, சட சுப சடாச்சரம் சுப சடாச்சரம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறார்கள். எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது வெங்களூர் கிராமத்தார்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை வைத்த கருப்பையா அம்பலம் மற்றும் அவர்கள் குடும்பத்தார்கள் அத்தனை பேர்களுக்கும் நன்றி நன்றி இந்த வணக்கத்தை உரித்தாக்கிறோம். ஐயா மரியாதைக்குரிய நாட்டு கணக்கான நீ
முப்பத்தோரு ஆண்டு காலமாக இந்த மாரியம்மனுடைய மதுவிடுப்புகளை முன்னின்று செயல்பட்டுக் கொண்டிருக்கும் எங்கள் அருமை அண்ணன் முன்னாள் வருவாய் ஆய்வாளர் நாட்டு கணக்கு பிள்ளை ரங்கசாமி அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக கொண்டாடு.
நல்லா கைதட்டுங்க, கைதட்டுங்க. வருவாய் ஆய்வாளராக இருந்தும் நம்ம ஊருக்கு ரொம்ப சிறப்போட முப்பது ஆண்டுகளாக பணியாற்றி இருக்காரு ஐயா அவர்கள். நானும் ஒரு நாலு தடவை வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமாம், நானும் பார்த்துருக்கேன். ஐயா ரொம்ப சீரோடு சிறப்போடு செயல்படுற அவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
அப்பா மேலவனாந்திர சென்ற பாலக லோகிதாசன் அறுபத்தெட்டு இறந்து விட்டார். உத்தரவு வாங்கி தரும் அப்பா. ஐயரிடத்துல சொல்லி உத்தரவு வாங்கி தரும் அப்பா.
செத்துட்டானா தாத்தா தாத்தா மாமி பாம்பு
என்னடா
என்ன நீ அழுகிற?
எங்க பாம்பு வந்துருத்தோ?
தாத்தா பாம்பு ஆடி பால் பொந்துக்குள்ள
எங்கடா பாம்பு?
ஏண்டி
போயிருச்சு.
பாலை புடிச்சுடா.
என்ன பாம்பு உங்களை பாக்குறீங்க?
தாத்தா பாம்பு.
தள்ளு அந்த பக்கம் வாடி இப்படி.
அம்மா மேலவனாந்திர சென்ற பாலக லோகிதாசன் அறுபத்தி இறந்து விட்டார்.
என்னடி என்ன? ஆமா, பெரிய உலகத்துல அதிசய புள்ளையாண்டா. ஏண்டி புருஷ செத்துட்டாதான் இன்னொரு புருஷன் கட்டக்கூடாது.
அம்மா
புள்ள செத்துட்டா என்ன இன்னொரு புள்ள பெத்துக்க முடியாதா?
தாயை இப்படி எல்லாம் சொல்லலாமா? பெற்றவளுக்கு தப்பு பிள்ளையுடைய அருமை தெரியும் மற்றவருக்கு.
ஏன்னா என்ன பார்த்து என்ன சொல்லிட்டா பார்த்தேலா?
என்னடி சொல்லி
என்ன பார்த்து புள்ள பக்க வக்கில்லாதவன்னு சொல்லாம சொல்லிட்டானா? அவளை போடுங்க. ஏண்டி என்ன வார்த்தை சொல்லிட்டு இருக்க?
மாமி, நீங்க கவலைப்படாதீங்க மாமி, நீங்க கவலைப்படாதீங்க.
அவளை நான் உண்மையில பண்ணாம விட மாட்டேன்.
நான் இருக்கும்போது கவலைப்படாதீங்க மாமி. உங்க பிள்ளை நான் தானே மாமி.
ஏண்டா ஏண்டி அகத்துக்காரி நம்மள முண்டமா வச்சுண்டு இப்படி ஒரு வார்த்தையை கேட்டுட்டாலே
என்னன்னா இப்படி சொல்லாமா? இவளை விடவே கூடாதுன்னா அகத்துல என்னென்ன வேலை இருக்கோ அதெல்லாம் நீங்களே சொல்லுங்க.
கரந்து கறந்து
மூச்சு வாங்குறது
சந்தி
பணம் தாத்தா பணம்.
நாளைக்கு மகத்த சிதார்த்தம். நாலு பேர் வருவன், மூணு பேர் போவன்.
அப்ப அந்த ஒருத்தர் என்ன பண்ணுவியா?
அதான் நீ இருநூறு குடம் ஜலம் திரட்ட வேண்டும், சரியா?
தண்ணீர் குடம் எடுத்து தலை ஒண்ணாது பாரும் தலையில் சுமக்க வைத்தாயே மறையோரே. பெரிய குடம் எடுத்து அரிய தலையில் வைக்க பரமன் விதித்த விதியோ மறையோரே. தண்ணீர் எடுத்து முடித்து விட்டேனம்மா, உத்தரவு தாருங்களப்பா.
முடிச்சுட்டோலியா? செத்த நேரம் அமைதியாது. என்னடி ரத்த கவலை வாங்கிட்டு இருக்கிறது? இங்க பாருடி, பசு சாணம் இருக்காலையோ அத அவ கையில குடு, நல்லா பட்டு போல கரைச்சு முத்து போல தெளிக்கணும்.
சந்த பொணக சமாது அணிந்தட கையாலே, சந்த பொணக சமாது அணிந்தட கையாலே, இப்ப சாணம் கரைச்சு தலையில் மெழுகவும் ஆகினே ஆகினே.
அந்த விளக்கமா எடுத்து அவ கையில குடு. மரியாதை போய் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
மாடு எடுத்துட்டு வரவா?
பெட்ட வயிறெறிய புத்திர சுகத்தாலே மொத்தம் பிரிக்க வைத்தே மறையோரே. செத்த மகன் தேதி கேட்டு தத்தளித்து தடுமாறி முத்தம் பிரிக்க வைத்தே மறையோ.
தாத்தா, குப்பையெல்லாம் கூட்டி அள்ளியாச்சு. இது எங்க ஓட?
அந்த வேலையை சொல்லுங்கண்ணா.
ஏன் கேட்கிறியா பாரு கேள்வி, என் தலையில ஓடுறா
ஆ, நீதான் போட சொன்ன.
சந்தி. இங்க வாயண்டி, என்னாச்சு?
ஐயா சொல்லுங்க.
ஒரு வேலை முடிஞ்ச உடனே என்ன பண்ணணும்? ஒரு பொம்னாட்டியா பிறந்தவ மாமி அடுத்து என்ன வேலை செய்யணும் அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? ஓடி மகாராணி மாதிரி ஓடி ஓடி போய் அடுத்து போய் அகத்துல இருக்கிற. அடுத்து உங்களுடைய அகத்துக்கார விலைக்கு வித்து என்ன சொன்னா தெரியுமா? ஏழு பொம்னாட்டி நம்ம சித்திரவரிவா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அழகா கோலம் போடு.
காடு போன பாலன் பாம்பு கடி திறந்தானே, காடு போன பாலன் பாம்பு கடி திறந்தானே, பறகையால் என் வயிற்றில் ஏன் பிறந்தானோ, வீடு போடும் போட்டு போக விதிவசந்தானோ. வேதிக்கு அடிமை பெண்ணே இது நிஜம்தானா? காடு போன பாலன் பாம்பு கடித்திருந்தானே.
எங்கடி ஓட பாக்குற?
ஐயா, கோலம் போட்டு முடித்து விட்டேன்.
இன்னும் எவ்வளவு வேலை இருந்துகிட்டு இருக்கிறது,
ஒரு வார்த்தை சொன்னீர்கள் என்றால் ஓடி நான் பெற்ற மகன் லோகிதாசனை எடுத்து நல்லடக்கம் செய்து வருவேன். அனுமதி தாருங்கள்.
இன்னும் என்னென்ன வேலை இருக்கிறது தெரியுமா? பதிங்களை நெல் குத்த வேண்டும். அரிசி வேறு, நொய் வேறு, தமிழ் வேறு தனித்தனியாக பிரித்து எடுத்து அரிசியை வெங்கல குண்டாவில் ஊற போட வேண்டும், எச்சில் படாமல். ஆமா, நோக்கு குழந்தை இருந்தால் சொன்னது யாரு?
அசலாத்து மைந்தர்கள் பக்கத்தாத்து மைந்தர்கள் சொன்னார்கள்.
உன்னுடைய இறந்த மகனை எடுத்து நல்லடக்கம் செய்வாயோ அல்லது வீதியில வீசிட்டு வருவாயோ எனக்கு தெரியாது. பொழுது விடியறதுக்குள்ள வரணும். அப்படி வர்ற நூறு போய் சொன்னதாக உன் தலையில வச்சு கட்டிடுவாய்.
இல்லை ஐயா, வந்து விடுகிறேன் ஐயா.
புரிகிறதா? செல்லும் பொழுது மாடங்கள் தோறும் திருவிழுக்கு ஏற்றி விட்டு செல்.
ஆகட்டும் ஐயா.
இப்படி இந்த மூஞ்சி வச்சிருந்தா ஏய் அழுதுண்டு ஏற்றக்கூடாது, வீடு விளங்காது. சிரிச்ச முகமும் சீதேவியுமா ஏத்தணும், சரியா? சிரிச்ச முகமும் சீதேவியுமா ஏத்தணும், புரிகிறதா? போயிட்டு சீக்கிரமாவா.
ஒரு கையினால் பாழமுதும் கொண்டிருந்த கைகள் நோக, இரு கையினால் நெல்லு குத்த எந்த தலை விதிவசமோ. இந்த ஹரிச்சந்திர நாடகத்துல இந்த பாடல் இந்த பாடல்கள் இருக்கிற செப்பு குடம், சட்டி, நெல்லு, உரல், உழைக்க இதெல்லாம் கொடுத்தாதான் இந்த பாடல்லாம் பாடணும். எதுவுமே கொடுக்காத காரணத்தினால நாங்கள் இந்த மாதிரி பாடிக்கிட்டு இருக்கோம். இருகையினால் நெல்லு குத்த எந்த தலை விதிவசமோ விதிவசமோ. ஒரு கையினால் பாலமுதம் கொண்டிருந்த கைகள் நோக,
ஒரு கையினால் பாலமிடும் ஒன்றிருந்த கைகள் நோக,
இரு கையினால் நெல்ல குத்த எந்த தலை விதிவசம். ஒரு கையினால் பாலமுதம் கொண்டிருந்த கைகள் நோக. மருவமுல்லை மல்லிகையும் வாரியனை திட்ட கையால் பெருவிளக்கை பிடித்து குத்த அந்த பிரம்மனிட்ட கட்டளையோ கட்டளையோ. மருவமுல்லை மல்லிகையும் வாரியனை திட்ட கையால்
மல்லிகையும் மாறி அணைத்த கையால்,
பெருவுலக்கை பிடித்து குத்த பிரம்மனிட்ட கட்டளையோ பருவ முல்லை மல்லிகையோ வாரியனை திட்ட கையா. ஒரு மகனை வைத்திருந்தே இந்த உலகம் அதை ஆழ்வானோ.
என்று அருமை மகன் கானகத்தில் அரவத்தினால் மாண்டதாலே மாண்டதாலே ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகம் அதை ஆழ்வான் என்று.
ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகம் அதை ஆழ்வான் என்று.
அருமை மகன் கானகத்தில் அறுபத்தினால் மாண்டதால் ஒரு மகனை வைத்திருந்தேன் உம் உலகம் அதை ஆழ்வான் என்று. நான் என்ன செய்வேன்? போகும் பொழுது மாடங்கள் தோறும் விளக்கேற்றி வைத்துவிட்டு செல்ல வேண்டும் என்று சொன்னார்களே, அதற்கு முன்பாக ஆ ஆ ஆ ஆ ஏதோ நினைவுகள் கனவுகள் மலர் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே. ஏதோ நினைவுகள் ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே தினம் காண்பதுதான் ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே தினம் காண்பதுதான் ஏதோ. மார்பினில் நானும் மாறாமல் சேரும் காலம் தான் வேண்டும், வானவிழெங்கும் என் காதல் கீதம் வாழும் நாள் வேண்டும். தேவைகள் எல்லாம் தீராத நேரம் தேவன் நீ வேண்டும், வேண்டும் நாள் வேண்டும். ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே. நாடிய சொந்தம் நான் காணும் பந்தம் இன்பம் பேரின்பம். நாள் ஒரு எண்ணம் நான் காணும் வண்ணம் ஆக ஆனந்தம். காற்றினில் ஆடும் என் காதல் கீதம் பாட்டும் என்றாலோ ஏக்கம் உள்ளாரோ. ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே. தினம் காண்பதுதான் ஏதோ நினைவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே. ஒரு விளக்கு திருவிளக்கு உத்தமர் மகனை காண, ஒரு விளக்கோ திருவிளக்கு உத்தமர் மகனை காண, வேற விளக்கு என்னை வைத்தே பறையூரே. நான் பெற்ற மகனே, ஐயர் எனக்கு விடை கொடுத்து விட்டார் மகனே. இப்பொழுதே காட்டுக்கு வந்து உன்னை எடுத்து நல்லடக்கம் செய்ய வேண்டும் மகனே. இதோ வந்து விட்டேனடா தாய், வந்து விட்டேனடா அப்பா மகனே.
ஹலோ.